ஹாய் என் அன்பான உறவுகளே. இப்போ இன்னைக்கு நான் வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். நான் காலைலேருந்து ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஸோ அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். நான் செல்லுலாம் இன்னும் திறந்து பார்க்கவே கிடையாது. அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மா போன உடனே உள்ளே போன உடனே எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னிச்சு டக்குன்னு. சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. கும்பிட்டுட்டு ஏம்மா ஏத்தா நீ வந்து இந்த நியூஸ்லாம் பார்த்தியா? நம்ம ஐயாவை பற்றி ஏதோ தப்பு தப்பாக எவனோ பேசியிருக்கானாம்ல, அதெல்லாம் கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இல்லையம்மா, நான் இன்னும் செல்லுலாம் பார்க்கவே இல்லையே, நான் நியூஸ்லாம் பார்க்கலையே. நேற்று தான் ஏதோ வந்து இந்த முக்தாங்கிற ஒரு தேர்ட் ரேட் ஏதோ பேசுகிறேன்னு சொல்லி வந்திருந்துச்சு. அதை நான் இப்போ கேட்டுட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். மற்றபடி இல்லை. இன்றைக்கி ரொம்ப பேசியிருந்தானா, அதை வந்து நியூஸில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எல்லாத்துலேயும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்படிலாம் பேசியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அதை வந்து கவலையாகவே சொல்லிகிட்டு இருந்துச்சு. நான் வந்து ஒரே ஒரு இதுதான் வந்து என்னுடைய இது வந்து என்னென்ன அப்படின்னா, எனக்கு இவன் பேசுனதை பார்த்துட்டு எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்துச்சு. இவன் வந்து சொல்கிறது மாதிரிக்கு வந்து எங்களுக்கு வந்து நாடார் சமுதாயத்துக்கு வந்து காமராஜர் ஐயா வந்து செஞ்சுட்டு போனேன், நிறையா எங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போனேன்னு சொல்லிட்டீல. நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். நான் படித்தது வந்து ஒரு கிறிஸ்டின்ஸ் கான்வெண்ட்டில் தான் படித்தேன். அப்போ படிக்கையில் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று கவர்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க. எல்லாருக்கும் வந்து சைக்கிள், ஸ்காலர்ஷிப் பணம் 1000 2000 எல்லா கம்யூனிட்டியில் உள்ளவும் வாங்குவாங்க. இந்த நாடார பிறந்தோம் பற்றியலா, இந்த ஒரே காரணத்துக்காக நாங்கள் அப்படியே உட்காந்துருப்போம். எங்களுக்கு எந்த சலுகையுமே கிடையாது. அப்போ இந்த பிள்ளை அது மர தேவராக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், கோனாராக இருக்கட்டும், எல்லா கம்யூனிட்டியில் உள்ளவங்களும் வாங்கிட்டு போவாங்க. எங்களுக்கு எந்த சலுகையுமே கவர்மெண்ட் வந்து கொடுத்தது கிடையாது, நாங்கள் வாங்கினது கிடையாது. அப்போ நாங்களே வந்து நாங்கள் போய் எங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் கேட்டிருக்கோம், ஏன் டீச்சர் எங்களுக்கு மட்டும் கொடுக்கல ஸ்காலர்ஷிப் பணம், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் சைக்கிள் கிடையாது, அதுக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போயில எங்களுக்கு ஆசையாக இருக்கணும், உங்களுக்கு அந்த மாதிரி சலுகைகள் வந்து கொடுக்கப்படலாமா அப்படின்னு. உங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜர் அரசியல் சாசனத்திலே எழுதி வச்சிருக்காரு, என் கம்யூனிட்டியில் உள்ளவர்களுக்கு எந்தவித சலுகையும் கவர்மெண்டால் கொடுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறதா வந்து உங்களுக்கு வந்து அதனால் எந்த இதுக்குமே கிடையாது, மறுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் வந்து தராசு பிடிச்சி பனை ஏறி கல் இறக்கி பதனி இறக்கி கருப்பட்டி காய்ச்சி இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து நாங்கள் வந்து உழைச்சி தான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு தான் எங்கள் ஐயா எங்களுக்கு உழைப்பை மட்டும்தான் சொல்லி கொடுத்துருவாங்க. எங்களுக்காக எதுக்குமே செய்யலை. எச்ச பிச்சை நாய முக்தா நாய, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. ஒரு ஸ்காலர்ஷிப்பு கூட அடிப்படை பேசிக்கில் கை நீட்டி வாங்காத கம்யூனிட்டினா அது இந்த நாடார் கம்யூனிட்டி தான். ஓகேவா? அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. நீ முஸ்லீம்னு சொல்லி சொல்கிறீல்ல, ஜவஹர்லால் நேரு காலத்தில் பாகிஸ்தானில் உள்ள முஸ்லீம்ஸ் வந்து இந்தியாவில் குடியேறக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் ஒரு விவாதம் நடந்திருக்கு. அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு அதுக்கு காயிதே மில்லத் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அந்த காயிதே மில்லத்து யார் தெரியுமா? ஒரு முஸ்லீம். அப்போ அதுக்கு ஜவஹர்லால் நேரு கேட்டாராம் காயிதே மில்லத்தை பார்த்து, மிஸ்டர் காயிதே மில்லத், நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியர் தானே, எப்படி நீங்கள் வந்து உங்கள் மதத்துக்கு எதிராக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், நான் முதலில் ஒரு இந்தியன், என் நாட்டிற்குள் யார் குடியமர்த்தப்பட வேண்டும், யார் என்ன பாதுகாப்பு வேண்டும்ங்கிறது எனக்கும் என் மக்களுக்கும் உண்மையாகவும் உறவாகவும் இருந்தால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, உண்மையான முஸ்லீம்னா காயிதே மில்லத்தை தான் சொல்லணும். நீ முஸ்லீம்ங்கிற போர்வையில் கண்டவன்ட்டை பணத்தை வாங்கிக்கிட்டு யாரை பேசணும் யாரை பேசக்கூடாது அப்படி விஜய் மாநாட்டில் மதுரையில் நடக்குது. அந்த மாநாட்டுக்குள்ளே நீ போய் தண்ணி இல்லை, செருப்பு இல்லை, செங்கல் இல்லைன்னு சொல்லிட்டு வேகு பார்த்த விஜய் தொண்டர்கள் ஃபுல்லாக உன்னை செருப்பால் அடித்து வெளியில் விரட்டினாலா விரட்டலையா? அந்த வீடியோ நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். 5க்கும் 10க்கும் அல்லாடி பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார நாய் நீனு. எங்கள் நாடார் கம்யூனிட்டியை பற்றி, எங்கள் நாடார் தலைவரை பற்றி, எங்களுடைய ஐயாவை பற்றி நீ இவ்வளோ கேவலமாக பேசுவியா நீ? ஏன் நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் நேருக்கு நேரம் எங்கள் ஆள்களை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடு, அப்பா உன் முன்னாடி கேளு கேள்விகளை. நீ என்னமோ பார்த்த மாதிரி. நீ ஒரே ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? வால்பாறையில் இருந்து ஒகேனக்கல் போகிற வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் அணைக்கட்டிருக்கும், ஒவ்வொரு இடத்துலையும். அதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜரால் கட்டப்பட்டது, பெருந்தலைவர் காமராஜரால் கட்டப்பட்டதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்போ அதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதி யாருமே அணைக்கட்டு கட்டலையான்னு சொல்லி நான் எங்கள் வீட்டுக்காரை பார்த்து கேட்டேன், தெரியலையே அப்படின்னு சொல்லி சொன்னார். புரிஞ்சா முக்தா நாய? சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. எங்கள் ஐயா கட்டின அணைக்கட்டில் இருந்து நின்றுக்கிட்டு தான் இன்னைக்கு உள்ள அரசியல்வாதி கதர் வேஷ்டியும் கதர் சட்டையும் போட்டு பூவள்ளி தூவி தண்ணியை திறந்து விட்றாங்க. யாரும் ஒரு செங்கலை கூட இது வரைக்கும் நட்டது கிடையாது. சொல்கிறது புரியுதா? காமராஜரை பற்றி பேசுகிற தகுதி ஈரேழு லோகத்தை படைச்ச ஈசனை தவிர வேற யாருக்குமே கிடையாது அந்த தகுதி. எங்கள் ஐயா வந்து சாமிக்கு சமம். இன்னொரு தடவை இந்த மாதிரி நான் வந்து சொற்ப பணத்தை, அந்த பணம் என்ன கேள்நாய, நாங்களே பிச்சை போடுறோம், எவ்வளோ பேருக்கு உழைச்சி சாப்பாடு போடுறோம். என்ன அதுக்காக வந்து உனக்கு நீனு கேட்டால் உனக்கு தந்துட்டு போகிறோம், காசு வேணா கேள்நாய. அதுக்காக வந்து ஒரு கடவுளுக்கு சமமான மனிதரை போய் பேசாத. என்ன கர்ப்பிணி பெண்களை கழுத்தை நெரிச்சு கொள்றதும் இது கள்ளச்சாராயத்தில் தாலி வைக்கிறவங்க வாழ்கிற அரசியல்வாதி தான் இன்னைக்கு இருக்கிறவங்க. எங்கள் ஐயாலோட வந்து தயவு செய்து வந்து யாரையும் ஒப்பிட்டு பேசிடாத, ஒரு ஒரு மூச்சு காற்றுல கூட அந்த மாதிரி துரோகமாக நினச்சி பேசிடாத.
ஏன்னா எல்லாரும் வந்து பொறுத்து போவாங்க, பொறுத்து போவோம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. நாங்கள் உழைக்கிற ஜாதி தான், நாங்கள் உழைச்சி வாழ்க்கை, எங்கள் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டோம். அதே நேரத்தில் வந்த சண்டை யாரையும் யாரும் விடவும் மாட்டோம். சொல்கிறது புரியுதா? இதோட உன்னுடைய பேச்சையும் உன்னுடைய மாமா வேலையும் உன்னோட நிப்பாட்டிக்கோ. உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம், நாங்கள் பதில் சொல்லணுங்கிற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. இன்னொரு விஷயம், பிரதமர் நரேந்திர மோடியை கூட நான் இதுக்கு குறை சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நம்ம காஷ்மீர் எல்லையில் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி உள்ளே நுழையக்கூடாதுன்னு தானே அவளை பாதுகாப்பு போட்டிருக்காருல்ல. அப்போ பாதுகாப்பு சரியில்லைன்னு தானே சொல்லுவேன். நீ தீவிரவாதி தானே, உன்னை எப்படி உள்ளே விட்டாரு? நீ உண்மையால இந்திய பற்று உள்ளவன், இந்திய ஒரு தமிழனாக இருந்தா ஒரு பெருந்தலைவரை பற்றி ஒரு ஒரு அரசியல் ஒரு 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 அரசியலில் ஒரு மாமேதை அப்பேடிப்பட்ட ஒரு பெரிய மனுஷனை பற்றி நீ இவ்வளோ கீழ்த்தரமாக பேசுவியா? அப்போ எங்கே வந்து தப்பு நடந்திருக்கு? எல்லையிலேருந்து நீ ஊடுருவி வந்திருக்க, பாகிஸ்தான்ல இருந்து. நீ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இருக்கிற ஒரு முஸ்லீமே கிடையாது, நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்து ஒரு தீவிரவாதி. அதனால தான் ஒரு தமிழ் தலைவரை பற்றி இவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக பேசியிருந்திருக்க. இன்னொரு தடவை பேசிடாத, சொல்கிறது புரியுதா? அந்த பேட்டியை வந்து முழுசாவே பார்க்க முடியலை. நீ பேசின வார்த்தைகள் அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. ஒரு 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 ஸ்காலர்ஷிப்பு கூட வாங்காமல் இருக்கிற எங்களை பார்த்துட்டு எங்களுக்கு என்னமோ அள்ளி கொடுத்தேன்னு சொன்னியடா. அள்ளி கொடுத்துட்டு போனவராடா வந்து தன் தாய்க்கு வந்து ஈமச்சடங்கு செய்கிறதுக்கு ஒரு 50 ரூபா காசு இல்லாமல் நின்றுப்பாரு. சி, இந்த மாதிரி நாயை வந்து சட்டம் வந்து உண்மையிலே தண்டிக்கணும். இவனை கைது பண்ணுங்க தயவு செய்து. இந்த மாதிரி பேசுனதுக்கு என்ன ரீசனுங்கிறத முதல்ல தயவு செய்து சட்டத்துக்கு முன்னாடி இவனை நிப்பாட்டி கேள்வி கேளுங்க. வைக்கிறேன்.